கரூர் சம்பவத்தில் பொறுப்பேற்காமல் சென்றதாக விஜயை கடுமையாக கண்டித்த உயர்நீதிமன்ற நீதிபதியை பற்றி சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பிய வழக்கில் கைதான கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரை சேர்ந்த டேவிட் என்ற விஜய் ரசிகர் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் நான் வந்து பெங்களூர்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன். இப்ப டிவிகே ரசிகனா விஜய் ஃபேனா நான் இருக்கேன். டிவிகேலையும் நான் கட்சியில சேர்றதுக்கு விண்ணப்பிச்சிருக்கேன். அதுலயும் நான் சோசியல் மீடியா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் பார்ப்பேன். கரூர் சம்பவம் நடந்தப்ப செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு அந்த சம்பவம் நடந்ததுக்கு நீதிமன்ற உத்தரவுப்படி சோசியல் மீடியால வந்த நியூஸ் எல்லாம் பார்த்தேன். அந்த நியூஸ் எல்லாத்துக்கும் தப்பான, தவறான, அசிங்கமான கமெண்ட் போட்டிருந்தேன். அதற்காக இன்னைக்கு வந்து ஸ்டெயின் தாமஸ் மவுண்டைன்ல கிரைம் போலீஸ்காரங்க வழக்கு பதிவு செஞ்சு என்ன அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இதனால யாரும் பொதுமக்கள் வந்து தப்பான தவறான செயல்கள்ல எல்லாம் ஈடுபடக்கூடாது, போஸ்ட் போடக்கூடாது, எந்த குற்ற செயல்கள்லையும் ஈடுபடக்கூடாதுன்னு கைதான இளைஞர் வலியுறுத்தியிருக்காரு. இந்த வீடியோவானது தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வருகிறது.